உலகெங்கும் பரவியுள்ள ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்களை இந்த நாளில் நல்ல நாளில் சந்திப்பதில் இப்பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் கடந்த பதிவில் நாம் கண்ட ஒரு பதிவுகளுடைய தொடர்ச்சியாக இன்றைய தேடல்களில் நாம் காண இருப்பது கிரக சேர்க்கைகள். அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியிலோ அல்லது ஒரு வீட்டிலோ தனித்தனியாக இருக்கும் பொழுது பலன்கள் வேறு. ஒரு கிரகம் ஒரு கிரகம் இணையும் பொழுது அதனுடைய பலன்கள் எடுத்து இயம்புவது மிகவும் சிக்கலான விஷயம். இதில் அனைவரும் அறிந்தது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் இணையும் பொழுது அதனுடைய பலன்களை நாம் விரிவாக ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் தேடலிலும் உள்ளோம். எனவே கடந்த பதிவின் தொடர்ச்சியாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு ராசியில் 4க்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்க்கை மற்றும் கடந்த 6/6/2024 சமீபத்தில் ஆட்சி தேர்தல் முடிவுகள் மற்றும் அமாவாசை அன்று பல கிரகங்கள் ஆட்சி, சனி ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, இன்னும் ஒரு சமீப காலமாக புதன் ஆட்சி பெற இருக்கின்றது. பார்வை பலன்களையும் விரிவாக கவனத்தில் கொள்ள வேண்டியது தேடலில் முக்கியம். எனவே இந்த கிரக சேர்க்கை ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் கிரக சேர்க்கை என்பது யாராருக்கெல்லாம் நன்மை தீமைகளை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது பொது பலன்களாக தனித்தனியாக பல ஜாம்பவான்கள் பலன்கள் கூறிய இருந்த போதிலும் பொது பலன்களாக எடுத்து கொண்டோம் எனில் 1, 5, 9 சுப பலன்களும் 1, 4, 7, 10 யாராருக்கெல்லாம் ஒரு சுப பலன்களாகவும் 11ஆம் இடம் தன்னுடைய சுப பலன்களாகவும் யாராருக்கெல்லாம் லக்னம் மற்றும் 2ஆம் இடம் சுப பலன்களும் 3ஆம் இடம் தைரிய பலன்களும் நாம் இதில் அடைய இருக்கின்றோம். இருப்பினும் 6, 3, 6, 8, 12 என்ற ஒரு தருணத்தில் அதன் சிறப்பு பலன்களும் அவர்கள் அடைய அருகதை உள்ளவர்கள். 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களில் அவர்கள் யாராருக்கெல்லாம் 6, 8, 12 அதிலும் அவர்கள் சிறந்த பலன்கள் அடைய பாக்கியம் உள்ளவர்கள். எனவே 6, 8, 12 தீமையைத்தான் அளிக்கும் என்று சொல்ல முடியாது, சுபத்துவமும் அளிக்கும். எனவே சுப கோள்களின் வரிசையிலும் அசுப கோள்களின் வரிசையிலும் அனைவருக்குமே சுபத்தையும் அசுபத்தையும் வழங்க அது என்ற உண்மையை அனைவரும் அறிந்தது. எனவே இந்த கிரக சேர்க்கை என்பது அனைவருக்குமே, அதாவது அனைத்து ராசியினர் அல்லது லக்கணதாரர்களுக்கும் எப்படியும் நன்மையான பலன்களையே தரும் என்ற ஒரு முடிவுக்கு, ஆய்விற்கு, தேடலில் கிடைத்த விடை அல்லது முடிவுகள் என கொள்ளலாம். ஏனெனில் இந்த சுபத்துவம் என்பது குருவினுடைய சுபத்துவம் ஆகிறது. குரு அந்த இடத்தில் சூரியனும் இணைந்து அதே இடத்தில் சந்திரனும் இணைந்து சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் மற்ற கிரகங்கள் அவரவர்களுடைய இடங்களில் ஆட்சி பெறுவதும் மிகப்பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கின்றது. சமீப காலத்தில் சனி வக்கரகதி அடைவதும் திரும்ப ஒரு 5 மாதங்களில் சனி வக்கர நிவர்த்தி ஏற்படுவதும், கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன் கொரோனா காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் சனியின் பார்வையினாலும் அல்லது செவ்வாய் சில கோள்களினுடைய பார்வையினாலும் நாம் அடைந்தது அனைவரும் அறிந்தது. இந்த வகையில் சனியினுடைய செவ்வாயை பார்வையும் செவ்வாய் ஆனவர் ஆட்சி பெற்று தனித்துவமாக அவருடைய பார்வையில் கிடைக்கக்கூடிய பலன்களும் குருவினுடைய சுப பலன்களும் அனைவரும் கிட்ட அருகதை உள்ளவர்கள் என்பது பொதுவான பலன்களாகும். எனவே சுபத்துவம் அசுபத்துவம் என நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இது தீவிரமாக தேடுதல் மற்றும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவை. எனவே இந்த ஆய்வில் எனது சொந்த அபிப்பிராயம் ஏதுவெனில், அனைவருக்குமே நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு சேர்க்கை எனவும் அந்தந்த கிரகங்கள் அவரவர்களுடைய வீட்டில் ஆட்சி பெற்று உள்ளதும் அனைத்து கிரகங்களுக்கும் நன்மையே அளிக்கும் எனவும் கூறி நாம் அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை விரிவாக ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். எனவே தொடர்ந்து ஆதரவு அளித்து உலகெங்கும் இருந்து ஆதரவு அளித்து கொண்டுள்ள அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி இந்த ஒரு நீண்டகால தேடுதலில் எமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷங்களையும் அரிய தகவல்களையும் உங்களுக்கு அளிப்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் அபிமானிகளுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த தொடரில் எமக்கு அருளால் அல்லது எம்முள் கிடைக்கும் ஆய்வின் எனக்கு கிடைக்கக்கூடிய பல உண்மைகளை உங்களுக்கு விளக்கி கூறிக்கொண்டு உள்ளேன். எனவே இதனுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்து காண்க, பயன் அடைக என பிரபஞ்சத்தினாலும் நவகிரகங்களின் ஆசையினாலும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். தொடரும், வளரும். நன்றி, வணக்கம்.